வணக்கம் நேயர்களே, Vision Nine Cinema நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆர் பார்த்திபன் அவருடைய இயக்கத்தில் வந்திருக்கிற டீன்ஸ்னு ஒரு படம். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான படம். ஒரு அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸோ படத்துடைய கதை என்ன? குழந்தைகள், ஒரு பேட்ச் ஆஃப் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து பங்க் அடிச்சுட்டு வெளியில் ஓடியாருதுங்க. ஸோ ஓடியாரும்போது நடக்கிற சம்பவங்கள் அடுத்தடுத்து நிறைய குழந்தைங்க காணா போகுது. காணா போகிற குழந்தைங்க எங்கே போகுது எது போகணும்னு தெரியல. ஒரு பெரிய மரம் இருக்குது, மரமும் காணா போகுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது ஒரு அமானுஷ்யமாக என்ன ஏதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் முடியுது. செகண்ட் ஹாஃபில் இது அமானுஷ்யம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றார் R Parthiban. So R Parthiban வந்து பார்த்திங்கன்னா ஒரு வானவியல் ஆராய்ச்சியாளர். ஸோ அவர் வந்து பறக்கும் தட்டுகள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறார். ஸோ அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது ரொம்ப சூப்பரான விஷயங்கள்லாம் இதனால சொல்கிறாரு. புரியுது, புரிய வேண்டியவங்களும் புரியலாம், குழந்தைகளுக்கு புரியலாம், அதெல்லாம் ஓகே. பட் அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து முக்கியமான ஒரு ரோலில் யோகி பாபுவும் நடிச்சிருக்கார். மிஞ்சிப்போனா குழந்தைகளோட ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வராரு, பார்த்திபனோட ரெண்டு நிமிஷம் வராரு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு கமர்ஷியலாக வந்து ஒரு படம் வியாபாரம் பண்ணுறதுக்காக அன்றைக்கெல்லாம் வந்து கவுண்டமணி செந்தில வந்து ஒரு காமெடியில் போட்டு சொருவாங்க நடு படத்துக்கு நடுவில். ஸோ அந்த மாதிரி வந்து இவரையும் வந்து சும்மா சொறி விட்டுருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இந்த படத்துடைய கதைக்கும் யோகி பாபுக்கும் ஒன்றும் பெரிய சம்பந்தம் கிடையாது. இதில் வந்து பார்த்திபனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி காட்டுறாங்க, எல்லாம் காட்டுறாங்க, எல்லாம் ஓகே சார். பட் இன்னும் அதில் வந்து என்னென்னா நிறைய விஷயங்கள் மிஸ்ஸிங் தான் சொல்லணும். ஏன்னா வந்து இவங்க சயின்டிஃபிக் தனமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிராஃபிக்லாம் வந்து ரொம்ப லோயர் லெவலில் இருக்குது. அவரே சொல்லிட்டார், சிஎன்ஜி சிஜி பண்ணவங்க வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, சரியாக பண்ணி கொடுக்கல, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அதெல்லாம் ஓகே. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அடுத்தடுத்த குழந்தைகள் காணா போகும்போது நமக்கு என்ன ஃபீல் வருதுன்னா, திருப்பி எந்த குழந்தை காணா போவோம், அடுத்த குழந்தை காணா போச்சாப்பாங்கிற மாதிரி ஃபீலை தான் கொடுக்குது. ஒரு என்ன சொல்ற, ஒரு டெரரோ ஒரு ஹாரரோ வந்து நம்ம ஒரு பதப்பதப்பையோ நமக்கும் ஏற்படுத்தலை. அந்த ஃபீல் வந்து அந்த குழந்தைகிட்டே இல்லை. அந்த குழந்தை காணா போச்சுன்னா அடுத்தது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதுங்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சிருதுங்க. அது அது காணா போச்சுன்னா இன்னொரு குழந்தை I love you சொல்லுது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் குழந்தைத்தனமாக ஓடிக்கினே இருக்குது. ஒரு குழந்தை காணா போச்சுன்னா அப்படியே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அமானுஷ்யமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை தூக்கில் தொங்க விடுற மாதிரி ஒரு ஷாட் வரும். ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே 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 போகும். அதுக்கப்புறம் போலீஸ் வரும், அந்த மாதிரி விஷயங்கள். பட் எடுத்திருக்க விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட். அதாவது படத்தை நாட்களும் எடுத்திருக்கிற ஒரு கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் ஒரு இடத்துல வந்து அடுத்தடுத்த சீன்ஸ் வந்து அங்கேயே தான் எடுத்திருப்பாங்க. அந்த குழந்தைகளோட பிளாட் ஃபுல்லாகவே அங்கே கிளைமேக்ஸ் வரும் அந்த அந்த வெட்ட வெளியில் தான் போகும். பட் என்ன ட்ராபேக்னா அட்லீஸ்ட் குழந்தைங்க போர்ஷனை வந்து ஒரு நைட் எஃபெக்டில் எடுத்திருந்தாங்க கூட கொஞ்சம் பெப்பியாக இருந்திருக்கும், கொஞ்சம் டார்க்னஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு திகிலை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அது இல்லை, இது வெட்ட வெளி அப்படியே வெயில் அடிக்கும். வெயிலில் வந்து குழந்தைங்க காணாம போகும்போது நமக்கு என்ன தெரியும் போகுது, பேய் வருதுன்னா கூட நம்ம ஆளுங்கெல்லாம் இருட்டு இருந்தால் தான் வந்து பேய் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து வெட்ட வெளியில் சுற்றும்போது நமக்கு அந்த ஒரு இம்பேக்டே க்ரியேட் ஆகலைங்கிறது தான் வந்து பெரிய ப்ராப்ளம். பெரிய டேரக்டர் தாங்க. ஏன்னா வந்து புதிய பாதையெல்லாம் வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த பீடி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் வந்து அந்த பீடியை பற்ற வைப்பார் அந்த எரியிற குடிசையில். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ண ஒரு ஆள். பட் இதில் வந்து ஏன் இப்படி பண்ணாருன்னு நமக்கு வந்து நிறைய கொஸ்டின் மார்க்ஸ் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து வர அந்த பறக்கும் தட்டு. ஸோ அந்த பறக்கும் தட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த குழந்தைங்கள்லாம் விடுவிக்கணும், எனக்கு ஒரே ஒரு குழந்தை வேணும், ஒரு குழந்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த மூணு குழந்தைகளை விடுவிக்குது. இதுதான் படங்க. ஸோ இதுக்காக பேசுகிற அந்த அந்த வி விண் தட்டில் இருக்கிற ஆட்களோட இவர் வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணி இவர் வந்து அந்த குழந்தைகளை மீட்கிறாருங்க தான் கதைங்க. பட் என்னென்னா நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். பட் என்ன கிராஃபிக் ரொம்ப மோசம். அது மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பறக்கும் தட்டை பற்றி திரைப்படம் எடுத்தது நான் தான் நான் தான் முத முதல்ல வந்து சயின்டிஃபிக்காக ஒரு ஃபிலிம் எடுத்திருக்கேன் அப்படின்னா. சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தேழில் தூர்தர்ஷனில் ஸ்டார் ட்ரெக்குன்னு ஒரு சீரீஸே வந்திருக்கு. நான் சொல்கிறது எப்போ எண்பத்தாறு எண்பத்தேழுலேயே ஸ்டார் ட்ரெக்குன்னு பறக்கும் தட்டு அப்படியே வந்து இறங்கும், அங்கே அதை வச்சு தான் கதைகளே. ஸோ வார வாரம் நாங்கள் ஸ்டார் ட்ரெக் பார்த்தோம். கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பார்த்து ரசித்ததை வந்து நீங்கள் வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டி கூட இல்லை. ஸ்டார் ட்ரெக்கோட ஒரு பத்து பர்சன்ட் கிளாரிட்டி கூட இல்லை. நாற்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு சீரீஸ் அது. ஓகேங்களா? இதுக்கு திரும்பி தூர்தர்ஷனில் வந்தது ஜெயண்ட் ராபர்ட்னு ஒரு சீரீஸ் வந்திருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அந்த அது அந்த இந்த பேட்சில் வந்தது தான் ஜெயண்ட் ராபர்ட்டு. இந்த இதெல்லாம் வந்து ஸ்டார் ட்ரெக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து எல்லோருமே வந்து உட்காந்து விறுவிறுப்பாக பார்ப்போம். ஸோ அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும். அது எல்லாமே பிளாக். அது எப்படின்னா கலரு கலர்லேயே வந்து இன்னும் இன்னொரு பியூட்டி என்ன, நைட் எஃபெக்டில் தான் மேக்ஸிமம் இருக்கும். அந்த லேண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எதுவுமே இல்லை, சும்மா ஏதோ ஒரு கோடு கிழிச்சிட்டு அதுக்குள்ளே அந்த ஈன்னு போகிற மாதிரி ஒரு எக்ஸ்லேட்டரில் வந்து போயிட்டு எக்ஸ்லேட்டரில் வர மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. சிஜி ஒர்க்கு ரொம்ப மோசம். அவர் சொன்ன மாதிரி வந்து சிஜி வந்து அவர் கை கொடுக்கல, ஒத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ட்ராபேக் சார். இதெல்லாம் திருத்திக்கிங்கன்னா இந்த படம் வந்து கதை நல்ல கதை தான், இன்னும் நல்லா பண்ணியிருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ராடனரியாக இருந்திருக்கும். பட் இதில் வந்து மெயின் கான்செப்ட் வந்து டோட்டலாக வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து பிரமாதமாக எடுக்க வேண்டிய கதை. பட் அது வந்து அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகலை. அதுவும் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து இன்னும் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா கதையில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு குழந்தை காணாம போது நமக்கு ஒரு இம்பாக்டே கிரியேட் ஆகலைங்கிறது ரொம்ப கொடுமையான விஷயம். இதில் வந்து மெயினாக இன்னொரு விஷயம் வந்து பார்த்திபன் சார்கிட்ட கேட்கணும். சார், நீங்கள் ஒரு ஜிகே அவருடைய இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இது வந்து படம் வந்து ரிவ்யூ பண்ணுறவங்கலாம் ஏதோ அந்த சினிமாக்கெல்லாம் வாய்ப்பு தேடி கிடைக்காம காண்டு பிடிச்சி கடுப்பாகி போய் இன்றைக்கி வந்து கேமரா வச்சுட்டு அவன் வந்து ஒரு படத்தையும் வந்து குப்பை குப்பைன்னு திட்டிகிட்டு இருக்கானுங்க, சினிமாவை பற்றி தெரியாமல் உட்காந்து சினிமாவை பற்றி பேசுகிறானுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சார், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார். நம்ம ஒரு ஹோட்டல் இருக்குது சார். ஸோ அந்த ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட போகிறோம், ஓகேங்களா? சாப்பாடு நல்லா இல்லைன்னா சாப்பாடு நல்லா இல்லை, இந்த ஹோட்டலுக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு பத்து பேர் வெளியில் போய் சொல்ல தான் செய்வான். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுக்கு யாரும் போக மாட்டாங்க. அதே தான் சினிமாவும். நீங்கள் எப்படி வந்து அதுக்கு வந்து சாப்பிட போனவனுக்கு வந்து சமையல் தெரியணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஒரு படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறதுக்கு வந்து ரசனை இருந்தால் போதும் இல்லையா, படத்தை பற்றின நாலேஜ் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. கதை நல்லா இருக்குது, ஆக்ஷன் நல்லா இருக்குது, பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறது தான் ரசிகன், அவ்வளோதான். அதை விட்டுட்டு இவனுக்கு டெக்னிக்கலாக தெரியல, அதை தெரியல, இதை தெரியல, அப்போ நீங்கள் சினிமாக்காரங்க மட்டும் படம் எடுக்கலாமே.
உங்கள் வர எடுத்து நீங்களே வீட்டு பார்த்து பார்த்து வீட்டுக்குள்ளேயே போட்டு பார்த்து கை தட்டிக்க வேண்டியதான். உங்கள் சுழு உங்கள் படக்குழுவினரோட உட்காந்து கை தட்டிட்டு இருக்கலாம். ஏன் படம் ரிலீஸ் பண்ணோம்? யோசிச்சு பாருங்கள் சார். அப்படிலாம் பேசாதீங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு தவறு இருக்குன்னா நம்ம அதை எடுத்துக்கணும். நான் வந்து தவறெல்லாம் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. ஏன்னா நீங்கள் ரிவ்யூவரை திட்டும்போது தப்புனா தப்பு தான் சார். அது சங்கர் சார் எடுத்தாலும் சரி, கமல்ஹாசன் சார் எடுத்தாலும் சரி, பார்த்திபன் சார் எடுத்தாலும், இதே வந்து மகாராஜான்னு ஒரு படம் வந்தது, ஓகேங்களா? பெரிய பட்ஜெட் கிடையாது, சின்ன பட்ஜெட் படம் தான். விஜய் சேதுபதி நடிச்சார். ஸ்டார் கேஸ்டோடைய பட்ஜெட் அதிகம், ஓகே. பட் அது கொண்டாடணும். கிட்டத்தட்ட வந்து கைத்தட்டி விசில் அடித்து பெரிய கொண்டாட்டம், பெரிய கொண்டாட்டம், பெரிய லெவலில் பேசப்பட்டது, தெரியுங்களா? அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இப்போ கொண்டாடி, திருச்சிற்றம்பலம்னு ஒரு படம் சார், தனுஷ் படம். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது கொண்டாடணும். ரிவ்யூவர்ஸ்லாம் அப்படியே தூக்கி சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொன்னோம். அதெல்லாம் வந்து எப்படி சார் ஓடுது? அப்படி மவுத் டாக், மவுத் டாக்லேயே வந்து அந்த படம் வந்து எங்கேயோ போச்சு. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ படங்களை ரிவ்யூவர்ஸ் வந்து எங்கேயோ தூக்கிட்டு போயிருக்காங்க சார். படம் நல்லா இருக்குன்னா அடுத்த நிமிஷம் கலெக்ஷன் பிச்சுக்கிட்டு போகுது. படம் நல்ல படம் எடுங்க சார், நல்ல படம் எடுங்க. நல்ல சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு கூட்டம் வரும். அதே மாதிரி நல்ல கதைகள், நல்ல விஷயங்கள் பண்ண. நான் வந்து புதுசாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ்ஷை பண்ணி நீ இதை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் வாந்தி தான் எடுப்பான். புரியுதுங்களா? ஸோ சாப்பிட்ற மாதிரி சா சாப்பாடு போட்டால் கண்டிப்பாக எல்லாருமே டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிடுவாங்க. இல்லை நான் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன், இந்த ரைஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை வாயில் போட்டு குத்துனீங்கன்னா அவன் வாந்தி எடுத்து எனக்கு பிடிக்கலைங்க, வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஓடிடுவான். அந்த மாதிரி தான். ஸோ எடுக்கிற படங்களை ரசனையோட மக்களுக்காக எடுக்கிறீங்க. இது ஒரு கமர்ஷியல் ஃபீல்டு. இன்னைய தேதி வரை உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கால் ஷீட் கொடுக்கல, நான் ஒரு பெரிய டேரக்டராக இருந்து எனக்கு வந்து யாரும் வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல்டு இருந்தது. நான் வீடு வாங்கலை, எனக்கு குடும்பம் இல்லை, எல்லாமே எனக்கு சினிமாங்கிறதுக்காக நீங்கள் வியாபாரத்துக்காக நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்க. உங்களோட திருமண வாழ்க்கை முத கொண்டு எல்லாமே வியாபாரத்துக்காக பண்ணீங்க. ஓகே, அதெல்லாம் வந்து வியாபார யுக்தி, அதெல்லாம் வந்து பார்த்திபனு கை வந்த கலைன்னு வச்சுப்போமே. பட் படத்தில் வந்து கதை கண்டென்ட் நல்லா இருந்தால் நாங்கள் வந்து பார்த்திபனை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆட தயார். இரவின் நிழல்னு ஒரு படம் எடுத்தீங்க. ஸோ அந்த படம்லாம் வந்து நீங்கள் வந்து இன்னும் ரா ஸ்கிரிப்ட்லேருந்து வரல சார். நீங்கள் வந்து சாதனை புரியணும், நான் பெரிய லெவலில் வந்து உலக சாதனை, கின்னஸ் சாதனை எல்லாம் புரியணும்னு சொல்லிட்டு நீங்கள் இரவும் பகலுமா உட்காந்து யோசிக்கிறீங்க, புதுசாக பண்ணணும்னு யோசிக்கிறீங்க. பார்க்குற மாதிரி புதுசாக பண்ணுங்கள் சார். கண்டிப்பாக வந்து நாங்கள் பாராட்டுவோம். உங்களுக்கு நேஷ்னல் அவார்டில் சார் கோடிக்கணக்கில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வரும். பார்க்குற மாதிரி படம் எடுங்க, ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு இருந்ததுன்னா ஹோட்டல் நல்லா ஓடும். பார்க்குற மாதிரி படம் எடுத்திங்கன்னா படமும் ஓடுதுன்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision nine cinema subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.